மக்கள் திலகம் முதல்வராக இருந்த காலத்தில் ராமாவரம் தோட்டத்தில் ஒரு நாள் ஞாயிறு என்பதால் விடுமுறை அளிக்கப்பட்டிருந்தது. வீட்டு ஊழியர்கள் அனைவரும் சாப்பிட்டுவிட்டு மதியம் வீடு திரும்புவது வழக்கம். ஆனால் அன்று ஞாயிற்றுக்கிழமை. பெரும் பகுதியான ஊழியர்கள் பணியாற்றினர். யாரும் வீட்டுக்கு செல்லவில்லை. இதை மாடியிலிருந்து கவனித்த மக்கள் திலகம் ஏன் இன்னும் வீட்டுக்கு செல்லவில்லை என்று கேட்டார்கள். ஆனால் ஊழியர்களோ கோரஸில் தூர்தர்ஷன் தொலைக்காட்சியில் இன்று நம்ம படம் நம் நாடு என்றனர். அதனால் இங்கே இருந்து பார்த்துவிட்டு போகிறோம் என்று ஒரே குரலில் சொல்ல தலைவரும் கொஞ்சம் கூட யோசிக்காமல் ஓகே, நானும் உங்க கூட இருந்தே படம் பார்க்கிறேன் என்று ஹாலிலேயே உட்கார்ந்து விட்டார். தலைவர் வீடாச்சே. இடையே சூடான பால், பக்கோடா, பிஸ்கட் என்று சிற்றுண்டிகள் வழங்கப்பட்டன. படம் பார்த்து மகிழ்ந்த மக்கள் மகிழ்ச்சியுடன் வீடு திரும்பினர். அவர்களுக்காக தனியே வாகன வசதியும் செய்யப்பட்டது. மறுநாள் வேலைக்கு வந்து வேலை செய்துவிட்டு பணியாளர்கள் வீடு திரும்பும் போது வீட்டுக்கு சென்று பார்த்தால் அங்கே புதிய டிவியோடு ஆண்டனாவும் பொருத்தப்பட்டிருந்தது. இதை கண்ட பணியாட்கள் பெரும் மகிழ்ச்சியுடன் வீட்டில் கேட்க தலைவர் அனைவரது வீட்டிலும் டிவி பொருத்த சொன்னதாக கூறி மகிழ்ந்தனர். ஏன்னா அது சமயம்தான் புதுசா தொலைக்காட்சிகள் வந்த நேரம். பாருங்க என்ன சிந்தனை மக்கள் தலைவருக்கு. ஊருக்கு உழைச்சாலே, ஏழை உரிமையை மதிச்சாலே பெருமைகள் தேடி வரும் தானே, பதவிகள் நாடி வரும். சும்மாவா பாடினார் வாத்தியாரு?